Hello guys, welcome to RaYaRa's Vlog. நம்ம இன்னைக்கு இந்த vlogல ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சர்க்கரை பொங்கல் எப்படி பண்ணுறதுன்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் வந்து நான் ரைஸை நல்லா வேக வச்சுருக்கேன். நீங்கள் இதை குக்கரில் கூட செய்யலாம். குக்கரில் செஞ்சிங்கன்னா ஒரு ரைஸ்க்கு ஒரு த்ரீ அண்ட் ஹாஃப் கப் தண்ணி ஊற்றுனீங்கன்னா நல்லா குழஞ்சி வந்துடும். நான் இந்த மாதிரி ஓப்பன் பாட்டில் வச்சே செஞ்சிட்டேன் இன்றைக்கி. அது கூடவே வெல்லமும் எடுத்துக்கோங்க. வெல்லத்தை நல்லா இடித்து இந்த மாதிரி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ரைஸ் நல்லா வெந்ததும் இடித்த வெல்லத்தை நான் அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணதும் அந்த ரைஸ் வந்து கொஞ்சம் விதையாக இருக்கிற மாதிரி தெரியும். நம்ம அதை அப்படியே ஒன்று சேர லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தோன்னா அது நல்லா அப்படியே குழஞ்சி வரும். இந்த டைமில் வந்து கேஷ்யூ திராட்சையும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது நெய்யில் வறுத்து தான் ஆட் பண்ணணும், அப்போ தான் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். கொஞ்சமாக ஏலக்காவும் நீங்கள் தட்டி போட்டுக்கலாம். நான் பவுடர் ஏலக்காய் தான் போட்டிருக்கேன் இன்றைக்கி. இதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அப்பப்போ நெய் ஊற்றி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த சர்க்கரை பொங்கலுக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். பார்த்தீங்களா, நல்லா வெல்லம் வந்து ஃபுல்லாக கரை கரையணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா ஒன்று சேர மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அந்த வெல்லத்தோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகிக்கிட்டே வரும். இதில் நீங்கள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா லைட்டாக நீங்கள் தேங்காய் கூட ஆட் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன பத்தையாக ஆட் பண்ணிவிட்டு நெய்யில் வறுத்து ஆட் பண்ணிங்கன்னா இன்னமும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் கொஞ்சமாக கீ ஆட் பண்ணிக்கிறேன். இந்த கீ நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். லாஸ்ட்டாக நீங்கள் இந்த கீ போட்டு இறக்குனீங்கன்னா சுவையான சர்க்கரை பொங்கல் ரெசிபி அட்டகாசமாக ரெடி ஆகிடும். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. நான் இப்போது வந்து அதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இதுதான் இதோட ஃபைனல் அவுட்புட். இதை நீங்கள் கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் சொல்லுங்கள். நான் போடுற ரெசிபீஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ரெசிபீஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இதோட இன்னொரு vlog முடியுது. இன்னொரு ரெசிபியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் பாய்.